الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من الجوع فإنه بئس الضجيع. وقال أيضا: المؤمن للمؤمن كالبنيان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யாக உள்ளவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவையும் ஆதரவைத்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று உலகம் முழுவதும் பார்த்து வருகின்ற, உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் இன்டர்நெட்டின் மூலமாக, வலைதளங்களின் மூலமாக பார்த்து வரக்கூடிய ஒரு விஷயம். இன்று பலஸ்தீன் மக்கள் எந்த அளவிற்கு கொடூரமாக தாக்கப்பட்டு அங்குள்ள உயிர்கள் எந்த அளவிற்கு மிக கொடூரமாக உயிர்கள் பறிக்கப்படுகின்றது என்பதையெல்லாம் நாம் இணையதளங்களின் மூலமாக, இன்டர்நெட்டின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம்.
உலகத்திற்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், இஸ்ரேலர்களை எச்சரிக்கை செய்தும் பலஸ்தீன் மக்களுக்கு ஒரு சுப செய்தியாக நற்செய்தியாகவும், மூன்றாவது இஸ்ரேல் பலஸ்தீன் இந்த இரண்டு நாட்டுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு என்ன காரணம் என்று உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமியர்களை, இஸ்லாமிய மார்க்கத்தை எந்த அளவிற்கு வலுப்படுத்தினார்கள், இஸ்லாமியர்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஈமானை வலுப்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் நாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றுகளை நாம் பார்த்து வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் துஆ செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு துஆவை அடிக்கடி பெருமானார் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜூஇ, இறைவா பசி பட்டினியிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக, பசி பட்டினியிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. ஃபஇன்னஹு பிஅஸ லஜீஅ, அந்த பசி பட்டினியில் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்று சொன்னால் அது படுக்கையில் இருக்கக்கூடிய ஒரு நோய் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு துஆ செய்வார்கள். இன்று ஒரு மனிதன் பசியில் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த பசி என்பது, ஒரு மனிதன் பசியில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைமை என்பது படுக்கையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை படுக்கையில் ஆழ்த்தக்கூடிய ஒரு விதமான நோய் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படி யாரும் அந்த பசியில், அந்த பட்டினியில், அந்த படுக்கை என்ற அந்த நோயில் யாரும் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டே வருவார்கள். ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே வருவார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவிற்கு வந்து முதல் முதலாக பெருமானார் உரை நிகழ்த்துகின்ற பொழுது பெருமானார் சொன்ன முதல் வார்த்தை அப்சுஸ் சலாம், நீங்கள் எந்த ஒரு விதத்திலும் யாருக்கும் எந்த ஒரு நோய்வினையை நீங்கள் ஏற்படுத்தினார்கள். நீங்கள் பசியில் யார் உங்களிடத்தில் உணவு கேட்டு வருகிறார்களோ அவர்கள் நீங்கள் உணவு கொடுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் அந்த மதீனாவிற்கு வந்த முதல் முறையாக ஏழைகளுக்கு பசியில் உங்களிடத்தில் உணவு கேட்டு வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் உணவளிங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சஹாபி பெருமானார் இடத்தில் வந்து ஓடோடி வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ், ஐயோ அஃதலுல் இஸ்லாம், இஸ்லாத்தில் மிக சிறந்தது எது என்று கேட்பார்கள். இஸ்லாத்தில் மிக சிறந்தது எது என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துதுஇமு துஆம், நீங்கள் உணவு கேட்டு வரக்கூடியவர்களுக்கு உணவளிங்கள் என்பதாக, அதுதான் இஸ்லாத்தில் மிக சிறந்தது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்தில், பசியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் உணவு அளிப்பதை பற்றி ஏராளமான இடங்களில் அல்லாஹ் கூறுவார். அராய்த அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கின். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவார், மறுமையை பொய்ப்படுத்தியவர் யார் என்று உமக்கு தெரியுமா? மறுமை நாளை பொய்ப்படுத்தியவர் யார் என்று உமக்கு தெரியுமா? பசியில் ஒரு மனிதன் உணவு கேட்டு வருகின்ற பொழுது அந்த மனிதருக்கு உணவு இல்லை என்று எவர் துரத்தி விடுகிறாரோ அவர்தான் மறுமை நாளை பொய்ப்படுத்தியவர் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுவார். ஒரு மனிதர் மறுமை நாளை பொய்ப்படுத்தியவருக்குண்டான அடையாளம் உணவு கேட்டு வரக்கூடிய மனிதருக்கு, பசியில் உணவு கேட்டு வரக்கூடிய மக்களுக்கு உணவு இல்லை என்று எவர் துரத்துகிறாரோ, எவர் விரட்டுகிறாரோ அவர்தான் மறுமை நாளை பொய்ப்படுத்தியவர் என்று இறைவன் கூறுவார். இன்னொரு இடத்தில் இறைவன் சொல்கின்ற பொழுது உணவு கொடுக்காத மனிதருக்கு, பசியில் வரக்கூடிய மனிதருக்கு உணவு கொடுக்காத அந்த மனிதருக்கு சக்கர் என்ற ஒரு கொடூரமான ஒரு நரகத்தை நான் தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். அந்த மனிதர் அந்த சக்கர் என்ற அந்த கொடூரமான அந்த நரகத்திற்கு நுழைவார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்றார். இப்படி பசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய விஷயத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லி தந்திருக்கின்றார். அதாவது இன்று நாம் பார்க்கின்றோம், பலஸ்தீன் நாட்டை நாம் பார்க்கின்றோம். பயத்தில் இருக்கக்கூடிய மக்கள், பசியில் இருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து இருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உயிரை பறிகொடுத்து இருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய இயற்கை வளங்களை எல்லாம் அழித்து விட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பலஸ்தீனை நாம் பார்க்கின்றோம்.
அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்காக சில நாடுகள் முயற்சி செய்கிறார்கள். சில நாடுகள் அவர்களுக்கு எப்படியாவது நாம் உணவை தடுத்து விட வேண்டும் என்பதற்காக பல நாடுகள் முயற்சி செய்கிறது. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை வார்த்தெடுத்த வளர்ப்பு அப்படி. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக வேண்டி இன்று உலகத்தில் உள்ள சில நாடுகள் முயற்சி செய்கிறார்கள். இன்று பலஸ்தீன் மக்கள், பசியில் வாழக்கூடிய மக்கள், அவர்கள் பசியில் இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். அவர்களுக்கு எப்படியாவது உணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிலர்கள் வாகனத்தின் மூலமாக அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு முன் வருகின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அதை தடுத்து நிறுத்திவிட்டது. கப்பலின் மூலமாக அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள். இஸ்ரேல் அதை தடுத்து நிறுத்தி அவர்களை சிறை பிடித்தது. விமானத்தின் மூலமாக அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு முயற்சி செய்த மக்கள் அதையும் தடுத்து நிறுத்திய இஸ்ரேல். இன்னும் சொல்ல போனால் எப்படியாவது அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிலர்கள் கடலின் மூலமாக சின்ன சின்ன பாட்டில்களில் தானியங்களையும் உணவு வகைகளையும் அந்த பாட்டிலில் அடைத்து வைத்து கடலில் தூக்கி வீசி கடல் வழியாக மிதந்து மிதந்து பலஸ்தீன் கடல் ஓரத்தில் சென்று அந்த மக்கள் பசியை தீர்த்தவர்கள். இப்படி உணவுக்காக ஏதாவது ஒரு வழியில் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று பாடுபட்ட மக்கள் அவர்களுக்கு எப்படியாவது உணவை கொடுத்து விட வேண்டும் என்று கடலில் பாட்டில் மூலமாக தூக்கி வீசி அந்த கடலின் மூலமாக அலைகளில் அலைந்து அலைந்து அந்த பாட்டில்களில் உள்ள உணவு அந்த பலஸ்தீன் மக்களை சென்று அடைந்த காட்சியெல்லாம் நாம் இணையதளத்தின் மூலமாக பார்த்து வந்தோம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக வேண்டி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை அப்படித்தான் வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த உம்மத்தை வளர்த்தெடுத்த விதம் அப்படி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று இஸ்ரேலருக்கு நாங்கள் எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இன்று நீங்கள் அவர்களுக்கு வரக்கூடிய உணவுகளை நீங்கள் தடுக்கிறீர்கள். அவர்களுக்கு எப்படியாவது உணவு வர வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய மக்களை நீங்கள் கைதியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம், அக்டோபர் மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கொலை இப்படி அங்கே ஆரம்பித்து இன்று வரை அது நிறுத்தாமல் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு வரக்கூடிய உணவுகள் எல்லாவற்றையும் இஸ்ரேல் நீங்கள் தடுத்து வைக்கிறீர்கள். நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சும்மா விட மாட்டான்.
இறைவன் சொல்லிவிட்டான், உணவை நீங்கள் கொடுங்கள். அப்படி யார் ஒருவர் உணவு கொடுப்பதை தடுக்கிறாரோ, யார் ஒருவர் உணவளிக்காமல் அவரை தள்ளி விடுகிறாரோ, அவருக்கு சக்கர் என்ற ஒரு நரகத்தை நான் தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். அவரை விட மிக பொய்யானவர் வேறு யாரும் இல்லை என்று இறைவன் குர்ஆனில் கூறுகின்றான். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு கொடுப்பதை தவிர்க்கக்கூடிய மக்களை மிக கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். உங்களை நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம், இறைவன் என்றாவது ஒரு நிலையில் உங்களுக்கு கடும் தண்டனையை கொடுப்பான். இதற்கு முன்பு வாழ்ந்த மிக கொடூர ஃபிரௌனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இதற்கு முன்பு வாழ்ந்த நம்ரூது மன்னனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அவருடைய மரணத்தை இறைவன் எந்த அளவிற்கு கொடூரமாக காட்டினான், வரலாற்றில் இன்று வரை இறைவன் பாதுகாத்து வருகின்றான். நம்ரூதுடைய படை சின்ன கொசுவின் மூலமாக இறைவன் குர்ஆனில் கூறுவான். நம்ரூதுடைய படை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்த்து வருகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், இறைவா எங்களுடைய படையை விட மிக பெரும் படையாக இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் ஒரு மலக்குமாருடைய படையை இறைவன் ஆக்கினான். இதை பார்த்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கூறினார்கள், இறைவா இந்த படையை விட நம்ரூதுடைய படை கொசுவினுடைய இறக்கையை போன்று இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஒற்றை வார்த்தைக்காக வேண்டி இறைவன் கொசுவினுடைய இறக்கையை போன்ற அந்த படையை அழிப்பதற்கு எதற்கு மலக்குமார்கள், நான் கொசுவையே நான் அனுப்புகிறேன் அந்த இறக்கையை போன்ற அந்த கூட்டத்தை அழிப்பதற்கு என்று கொசு படைகளை அனுப்பி இறைவன் அந்த நம்ரூதுடைய கூட்டத்தை அழித்தான். ஃபிரௌனுடைய கூட்டத்தை அழித்தான். இன்று வரை ஃபிரௌனுடைய உடலை ஒரு அத்தாட்சியாக, கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இன்று வரை ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படுகின்றது. அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் கொடூரர்களுடைய மரணம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை ஹதீஸின் மூலமாக, வரலாற்றின் மூலமாக இன்று வரை பாதுகாக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட பலஸ்தீன் மக்கள் இன்று வரை தோராயமாக சொல்லப்படக்கூடிய ஒரு எண்ணிக்கை 68,300 பலஸ்தீன் மக்கள் கொல்லப்பட்டு இருக்கிறார் என்ற ஒரு எண்ணிக்கை இன்று வந்திருக்கின்றது. 1,70,000 பலஸ்தீன மக்கள் காயமடைந்து மருத்துவத்திற்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை இன்று வருகின்றது. பசியில் பட்டினியால் வாடி எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை இன்னும் அதிகம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. அதாவது 2 நாட்களுக்கு முன்பு வந்த ஒரு வீடியோ, அதாவது இஸ்ரேல் ஒரு பலஸ்தீனுடைய ஒரு மனிதரை கொன்று அந்த மனிதரை ஒரு துணியால் சுற்றி பலஸ்தீன் மக்களுக்கு அந்த உடலை அனுப்புகிறார்கள்.
அனுப்பியதும் பலஸ்தீன் மக்கள் அந்த உடலை அடக்கம் செய்வதற்காக எடுத்து செல்கின்ற பொழுது அந்த இஸ்ரேல் என்ற அந்த கொடூரர்கள் அந்த உடலை கஃபனால் சுற்றி அந்த கஃபனுக்குள் இரண்டு வெடிகுண்டை வைத்து அந்த பலஸ்தீன் மக்கள் அது தெரியாமல் அதை எடுத்து அடக்கம் செய்வதற்கு செல்கின்ற பொழுது அது வெடித்து கிட்டத்தட்ட பல மக்கள் அந்த இடத்தினுடைய உடல் சிதறி வெடித்த காட்சியெல்லாம் வீடியோக்களில் வந்தது. இப்படி கொடூரமாக தாக்கப்பட்ட இஸ்ரேல். இன்னும் சொல்ல போனால் சில இன்னும் வீடியோக்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய தாய் தந்தையுடைய எலும்புகளை கையில் எடுத்துக்கொண்டு அழுது கொண்டிருந்த அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். அது யாருடைய உடல் என்று தெரியவில்லை, அது நம் பெற்றோருடைய எலும்பா என்று தெரியவில்லை, அது தம் சொந்தத்தில் உள்ள கூட பிறந்தவருடைய எலும்பா என்று கூட தெரியாமல் அந்த பச்சில குழந்தைகள் அதை கையில் ஏந்தி கொண்டு அழுது கொண்டிருந்த காட்சியெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். இதையெல்லாம் செய்து வரக்கூடிய இஸ்ரேல் நெதன்யாகுவிற்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், இறைவன் உங்களை சும்மா விட மாட்டான், என்றாவது ஒரு நாள் உங்களுக்கென்று ஒரு அழிவு வந்தே தீரும். நம்முடைய இறைவன் குர்ஆனில் சொல்லிவிட்டான், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பலஸ்தீன் மக்களை பற்றி ஏராளமான விஷயங்கள் எங்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட நிறைய நற்செய்திகள் இருக்கின்றது. இறைவனால் சொல்லப்பட்ட அதிகமான நற்செய்திகள் குர்ஆனில் பலஸ்தீன மக்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீன் மக்களுக்கு நாங்கள் சுப செய்தியாக, அவர்கள் பல கஷ்டங்களை சந்தித்து வரக்கூடிய மக்கள், பல இன்னல்களை சந்தித்து வரக்கூடிய மக்களுக்கு எங்களால் முடிந்த ஒரு உதவி, நாங்கள் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சுப செய்தி, அவர்களுக்கு நாங்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு சுப செய்தி. இறைவன் குர்ஆனில் கூறுவான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. அந்த வசனத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது وَلَنَبْلُوَنَّكُمْ, உங்களுக்கு சோதனையை நான் தான் ஏற்படுத்துகிறேன், உங்களுக்கு சோதனை நான் தான் ஏற்படுத்துகிறேன். அந்த சோதனை எப்படியெல்லாம் வரும்? மினல் ஹௌஃபி, பயத்தின் மூலமாக உங்களை நான் சோதிப்பேன். வல் ஜூஇ, பசியின் மூலமாக உங்களை நான் சோதிப்பேன். வ நக்ஸி மினல் அம்வால், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அழிப்பதன் மூலமாக, உங்களுடைய சொத்துக்களை அழிப்பதன் மூலமாக உங்களை நாம் சோதிப்போம். வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், உங்களுடைய குடும்பத்தில் இருந்து ஏதாவது ஒரு உயிரை பறிப்பதன் மூலமாக உங்களை நாம் சோதிப்போம். உங்களுடைய இயற்கை வளங்களை அழிப்பதன் மூலமாக உங்களை நாம் சோதிப்போம் என்று இறைவன் சொல்லிவிட்டு அந்த சோதனையிலிருந்து இப்படி சோதனை எல்லாம் வரக்கூடிய இந்த காட்சியிலிருந்து இந்த சோதனை எல்லாவற்றையும் அடைந்துவிட்டு எவர் ஒருவர் பொறுமையாக இருக்கின்றாரோ, இந்த சோதனை என்னுடைய இறைவனுடைய புறத்திலிருந்து எனக்கு வருகிறது என்று எவர் ஒருவர் ஈமான் கொள்கிறாரோ, இந்த சோதனை என்னுடைய இறைவனுடைய புறத்திலிருந்து எனக்காக கொடுக்கப்பட்டது என்று எவர் ஒருவர் ஈமான் கொண்டு பொறுமையாக இருக்கின்றாரோ, கூடிய விரைவில் அவருக்கு மிக பெரும் ஒரு வெற்றி உண்டு என்று இறைவன் குர்ஆனில் கூறுகின்றார். இன்று இறைவன் குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்து சோதனைகளையும் இன்று பலஸ்தீன் மக்கள் நாளுக்கு நாள் அனுபவித்துக் கொண்டே வருகின்றார்கள். நாளுக்கு நாள் அந்த சோதனைகளை அனுபவித்துக் கொண்டே வருகிறார்கள். இன்று நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு பயம் ஏற்படும், அல்லது என்றாவது ஒரு நாள் பசியினால் நாம் இருப்போம், அல்லது என்றாவது ஒரு நாள் நம்முடைய குடும்பத்திலிருந்து ஏதாவது யாராவது ஒருவர் மரணிப்பார், அல்லது என்றாவது ஒரு நாள் நம்முடைய பொருள் நம்மளிடந்து இருந்து பறிக்கப்படும். இப்படி ஏதேனும் ஒரு சோதனை ஏதாவது ஒரு காலத்தில் தான் நமக்கு ஏற்படும். ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய இந்த ஐந்து சோதனையும் தினமும் இன்றைய பலஸ்தீன் மக்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த பலஸ்தீன் மக்கள் ஒவ்வொரு நாளும் இறைவன் சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்து சோதனைகளையும் அனுபவித்துக் கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் அதை சந்தித்துக் கொண்டே வருகிறார்கள். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனை இறைவன் சோதிக்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதனை இறைவன் சோதிக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனை இறைவன் அதிகம் அதிகமாக நேசிக்கிறான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு சோதனை வருகிறது என்று சொன்னால் அந்த மனிதனுடைய ஈமானை சோதிப்பதற்காக இறைவன் சில சோதனைகளை கொடுப்பான். அந்த மனிதருக்கு சோதனை வருகின்ற பொழுது அந்த மனிதர் ஈமான் வலுவாக இருக்கிறாரா, அந்த மனிதர் ஈமானில் தடுமாற்றம் அடையாமல் இருக்கிறாரா, அந்த மனிதர் சோதனை அடைகின்ற பொழுது என் மீது நம்பிக்கை வைத்து இருக்கிறாரா, அந்த சோதனை நான் தான் கொடுத்தேன் என்று அந்த மனிதர் ஈமான் கொள்கிறாரா என்று இறைவன் சோதிப்பதற்காகவே சிலருக்கு சோதனை கொடுப்பான் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்று பலஸ்தீன் மக்கள் அந்த சோதனை அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால் இறைவன் எந்த அளவுக்கு அவர்களை நேசிக்கின்றான். அதாவது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டார்கள், பிற்காலத்தில் வரும் கியாமத்துடைய நாள் வரும், கியாமத்துடைய அடையாளங்களில் சிலவற்றைகளை சொல்கின்ற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பைத்துல் முகத்தஸை அடைவதற்காக, பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவதற்காக சில கூட்டம் வரும். சில கூட்டம் பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவதற்காக வருவார்கள். அவர்களின் மூலமாக அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றி உள்ள மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அந்த மக்களின் மூலமாக பைத்துல் முகத்தஸில் உள்ள மக்களுக்கு சோதனைகள் பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அந்த மனிதர்களுக்கு தான் விரைவில் வெற்றி உண்டு. அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றியுள்ள மக்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அவர்களுக்கு என்றும் தோல்வி கிடையாது என்று பெருமானார்கள் சொல்லப்பட்ட விஷயம். அதாவது அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை பைத்துல் முகத்தஸ், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்குண்டான விஷயத்தை பெருமானார், அதாவது இறைவன் சொல்கின்ற பொழுது அந்த பூமியில் பல நபிமார்கள், அந்த பூமியில் பல நபிமார்கள் வாழ்ந்து மறைந்த இடமாக அது இருக்கின்றது. அந்த பூமியில் பல நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய பயணத்திற்கு செல்கின்ற பொழுது இறைவன் கஅபாவில் இருந்து மஸ்ஜிதுல் ஹராம் அந்த பகுதியில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து வந்து அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸில் இருந்து இறைவன் மெஹராஜுடைய பயணத்திற்கு பெருமானார் அழைத்து சென்ற பரக்கத்தான பூமி. அந்த பூமியை சொல்கின்ற பொழுது அந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய சுற்றியுள்ள பகுதியில் நாம் பரக்கத்தை பொதித்து வைத்திருக்கிறோம் என்று இறைவன் சொல்வார். இந்த வசனத்தை இறைவன் எந்த சூறால சொல்றான் அப்படின்னா, இன்னைக்கு இஸ்ரேல் இருக்காங்க பாத்தீங்களா, பனு இஸ்ரவேலர்கள். அந்த பனு இஸ்ரவேல் என்ற அந்த சூறாவில இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த சூறாவுக்கு பனு இஸ்ரவேலர்கள், இஸ்ரேலுடைய மக்கள் என்ற அர்த்தம். அந்த பனு இஸ்ரவேலர் என்ற அந்த சூறாவில் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு எதற்காக இஸ்ரேலர்கள் பலஸ்தீன் நாட்டை அடைய வேண்டும், பைத்துல் முகத்தஸ் அடைய வேண்டும் என்று நினைக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா நாம இந்த ஆயத்து முழுமையாக நாம வழங்கியிருக்கிறதை விட இஸ்ரேல் முழுமையாக வழங்கியிருக்காங்க. இஸ்ரேலர்கள் இந்த ஆயத்தை முழுமையாக அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இந்த ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம் உண்மை என்று அவங்க முழுமையாக வழங்கியிருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லும்போது அந்த இடத்துல பரக்கத்தை நான் பொதிந்து வைத்திருக்கின்றேன். பல நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடமாக அது இருக்கின்றது. பல நபிமார்கள் வாழ்ந்த இடமாக இருக்கின்றது. பல நபிமார்கள் விவசாயம் செய்த இடமாக இருக்கிறது என்று நாம் முழுமையாக வழங்கியிருக்கிறதை விட இஸ்ரேல் நல்லா வழங்கியிருக்கிறான். அப்படி முழுமையா அந்த ஆயத்தை, அந்த சொல்லப்படக்கூடிய விஷயத்தை, பலஸ்தீன் உள்ள அந்த பகுதி இறைவன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்படக்கூடிய விஷயத்தை இன்று இஸ்ரேல் முழுமையா வழங்கியிருக்கிறதுனால அந்த பைத்துல் முகத்தஸை நாம எப்படியாவது கைப்பற்றணும். பைத்துல் முகத்தஸை நாம் எப்படியாவது அதை கைப்பற்றணும். அது நம்முடைய ஆதிக்கத்திற்கு கீழே அதை நாம் கொண்டு வர வேண்டும் என்று இன்று இஸ்ரவேலர்கள் அதை நினைத்து அதை கைப்பற்றுவதற்காக அங்குள்ள பல உயிர்களை கொலை செய்து, அங்குள்ள பல உயிர்களை கொலை செய்து, அங்குள்ள மக்களை எல்லாவற்றையும் கொலை செய்தால்தான், அங்கு உள்ளவர்களை வெளியேற்றினால்தான் அந்த இடத்தை நம்மால் கைப்பற்ற முடியும் என்று அங்குள்ள எல்லா மக்களையும் கொலை செய்யக்கூடிய ஒரு மிக பெரும் ஒரு கொடூரக்காரர்களாக இன்று இஸ்ரேலர்கள் இருக்கின்றார்கள்.
இறைவன் இஸ்ரவேலர்களை பற்றி குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, அவர்களுக்கு எல்லா விதத்திலும் நாம் உதவி செய்தோம், ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் எனக்கு மாறு செய்தார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் எனக்கு மாறு செய்து அவர்கள் பெருமானாருக்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்கள், எனக்கும் மாறு செய்ய ஆரம்பித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் எனக்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் எனக்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்கள். எல்லா விதத்திலும் ஒவ்வொரு நபிமாருடைய காலத்திலும் அவர்களுக்கு நான் உதவி செய்து வருகின்றேன். ஆனால் அப்படி உதவி செய்து வருகின்ற பொழுது அவர்கள் எனக்கு மாறு செய்து வந்தார்கள். அப்படி அவர்கள் எனக்கு மாறு செய்து வந்ததினால் அவர்களை நான் தனியாக ஒதுக்கிவிட்டேன். ஆனால் பிற்காலத்தில் அந்த கூட்டம் பைத்துல் முகத்தஸ் அடைவதற்காக முயற்சி செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய முயற்சி பிற்காலத்தில் இறுதியில் தோல்வியில் தான் அடையும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இறுதியில் அவருடைய முயற்சி தோல்வியில் தான் அடையும், வெற்றி நிச்சயம் பலஸ்தீன மக்களுக்கு தான் வெற்றி உண்டு என்று பெருமானாரால் சொல்லப்பட்ட வார்த்தை, இறைவனால் சொல்லப்பட்ட வார்த்தை. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த யூதருடைய கூட்டம் என்பது கியாமத் நாள் வரை இந்த கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். கியாமத்தினுடைய நாளில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். கொலை செய்து இந்த உலகம் அதோடு அழிந்துவிடும் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பலஸ்தீன் மக்கள் என்பவர்கள் கியாமத் நாள் வரை அவர்களுக்கு சோதனை வந்து கொண்டுதான் இருக்கும். பலஸ்தீன் மக்களுக்கு கியாமத் நாள் வரை சோதனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த சோதனையிலிருந்து வெற்றி என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுக்கு என்றும் தோல்வி கிடையவே கிடையாது. கியாமத் நாள் வரை அவர்களுக்கு வரப்படக்கூடிய எல்லா சோதனையிலிருந்தும் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ஈமான் வலுவாக இருப்பது. இன்று நம்மளுடைய ஈமான் எல்லாம் நாம் பார்க்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு சோதனை நமக்கு வருகின்ற பொழுது நாம் கவலையில் இருக்கின்றோம். நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வருகின்ற பொழுது நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாரா என்று நாம் கவலையில் இருக்கின்றோம். இந்த சோதனையிலிருந்து நமக்கு விடிவு கிடைக்காது என்று நாம் கவலையில் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் பலஸ்தீன் மக்கள் அப்படி அல்ல. பல அரபு நாடுகளை தவிர இந்த பலஸ்தீன் மக்கள் என்பவர்கள் ஈமானில் வலுவானவர்கள். அவர்களுக்கு என்னதான் பல சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து அவர்கள் என்றும் தடுமாற மாட்டார்கள். அவர்கள் அவருடைய ஈமானில் தடுமாறாமல் அவருடைய ஈமானில் அவர்கள் எப்பொழுதும் நிலைத்து வலுவாகவே இருப்பார்கள். அதன் காரணமாகவே இறைவன் அவர்களுக்கு கியாமத் நாள் வரை வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பான் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று அவர்கள் உயிரை அதாவது அவருடைய குடும்பத்திலிருந்து உயிர் செல்கிறது, பசியில் இருக்கின்றார்கள், அவர்கள் எந்த நேரம் பயத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இப்படி சோதனையில் இருக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இறைவன் எங்களை காப்பாற்றுவான். இந்த சோதனை இறைவன் எங்களுக்கு கொடுத்த சோதனை, எங்களுக்கு சோதனை கொடுத்த இறைவனுக்கு அந்த சோதனையில் இருந்து எங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க தெரியாதா? அவன்தான் இந்த சோதனை கொடுத்தான், இந்த சோதனையில் இருந்து அவனே எங்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்பதாக இன்று ஒவ்வொரு பலஸ்தீன் சின்ன சின்ன குழந்தைகளிலிருந்து வயோதிகம் அடைந்த எல்லோருடைய ஈமானும் இந்த அளவுக்கு வலுவாக இருப்பதனால்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எந்த நேரத்திலும் தோல்வியே கிடையாது. அவர்களுக்கு சோதனை வரும்பொழுதெல்லாம் அவர்களுக்கு கண்டிப்பான முறையில் வெற்றி கிடைக்கும் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது கண்ணியமானவர்களே, இன்று நம்மளால் அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். ஆனால் நாம் அவர்களுக்காக செய்ய வேண்டிய ஒரே ஒரு உதவி அல்லாஹ்விடம் துவா மட்டும்தான். நாம் செய்யக்கூடிய துவா மட்டும்தான். நாம் செய்யக்கூடிய துவா அல்லாஹ்வுடைய அரிசை தட்ட வேண்டும். நம்முடைய துவா என்பது அல்லாஹ்வுடைய அரிசை தட்டிவிட்டது என்று சொன்னால் இறைவன் அவர்களுக்கு உதவி செய்வான். நாம் அவர்களுக்கு உணவளிக்கலாம், இடையில் ஏதாவது ஒரு தடை ஏற்படும், அவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கின்ற பொழுது இஸ்ரேல் மூலமாக தடை ஏற்படும். ஆனால் நாம் செய்யக்கூடிய துவா என்பது இந்த உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது. நாம் செய்யக்கூடிய துவா என்பது இந்த உலகத்தில் யார் நினைத்தாலும் அந்த துவாவை தடுக்க முடியாது. நாம் செய்யக்கூடிய துவா என்பது நேரடியாக அல்லாஹ்வுடைய அரிசியை தட்டும். ஆக கண்ணியமானவர்களே, இன்று பலஸ்தீன் மக்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நமக்கு சோதனை வருகின்றது, நாம் நமக்காக துவா செய்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, யார் யார்களுக்கெல்லாம் சோதனை வருகின்றதோ அவர்களுக்கு நாம் கண்டிப்பான முதல் துவா செய்ய வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, பலஸ்தீன் மக்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்து அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையான வெற்றியையும், இறைவன் அவர்களுக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பையும், அவர்களுக்கு அன்றாட தேவையான உணவுகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.